ஏதேனும் தோல்வியோ வலியோ ஏற்பட்டிருந்தால் அந்த அந்த வலியையும் அந்த தோல்வியையும் கூர்ந்து காட்டுங்க உங்களை அவமானப்படுத்துகின்ற அளவிற்கு தாழ்ந்து போய்விடாதீர்கள் பல நேரங்களில் அது நிகழ்ந்து விடுகிறது நாம் தோற்றுவிட வேண்டும் என்பதற்காகத்தானே வழி தந்தார்கள் அவர்களுக்கு முன்னால் நாம் தோற்கலாமா அவர்களுக்கு முன்னால் நாம் மயங்கி கிடக்கலாமா கிடக்காமல் இருப்பதற்கான வழியை கண்டுபிடித்து மேலே ஏறுவதற்கான அந்த ஆற்றலை பெறுவது நான் பல நேரங்களில் யோசித்து பார்த்திருக்கிறேன் பல பேருக்கு நான் சொல்லுவது புரிந்து போகும் சில பேருக்கு புரிவதே இல்லை இந்த கூட்டத்தில் இந்த மூங்கில் காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல் என்று நான் மறுபடியும் கேட்க வேண்டும் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் வாழ்க்கையின் ஆதாரம் நமக்கான விஷயமாக வருகின்ற பொழுது அதை எப்படி வடிவமைப்பது இப்ப நான் எல்லாருக்கிட்டே எல்லாருக்கும் கனவு இருக்குல்லப்பா குழந்தைகளுக்கெல்லாம் கனவு இருக்குல்ல எல்லாருக்கும் இருக்கு கனவு யாருக்கு இல்ல கனவு எல்லாருக்கும் இருக்கு உதாரணமா சொல்லவா டிரைவ் பண்ணணும்னு நிறைய பேருக்கு கனவுங்க சின்ன வயசுல இருந்தே கனவு பல பேருக்கு காரை டிரைவ் பண்ணணும் அந்த கனவுல எதை தெரியுமா மிஸ் பண்ணிடுறோம் சொந்த வண்டி ஓட்டுறதா வாடகை வண்டி ஓட்டுறதாங்கிறதுல மிஸ் பண்ணிடுறோம் டிரைவரா வரணும்னா இயற்கை டிரைவர் ஆக்கிடுது அதுல எதுன்ற தெளிவு உங்களுக்கு இல்லாததுனால எது கொடுக்குதோ அதை நம்ம வாங்கிக்க வேண்டியதா இருக்கு ரொம்ப மிகப்பெரிய ஆழமான ரகசியத்தை சொல்கிறேன் நான் இந்த உலகத்தில் எதை தேடிக்கொண்டிருக்கிறேனோ அது என்னை தேடுகிறது என்று சொல்கிறார் ரூமி ரொம்ப ஆழமான வார்த்தை இது நாம் சொல்வது ஒரு பதினேழு பதினெட்டு வயசு பசங்க கிட்ட போய் சொல்லிட்டேன் நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது சொல்கிறார் நீ சொல்றது வேற நான் சொல்றது வேறடா நான் அப்படிதான் என் முட்டி வலிக்கோ முட்டி இடிச்சிக்கோ முட்டி இடிச்சுக்கோன்னு சொல்லிட்டு பஸ்ல ஏறும்போதெல்லாம் யோசிப்பேன்டா பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா ஒரு டூ வீலர்ல போய் விழுந்து முட்டி பேந்துருச்சுடா எதை அது உன்னை மரணமாக இருந்தாலும் உங்களை தேடும் இருந்தால் உங்களை தேடும் காமமாக இருந்தாலும் உங்களை தேடும் போதையாக இருந்தாலும் உங்களை தேடும் நீங்கள் எதை தேடுகிறீர்கள் என்பதில் தான் உங்களுடைய வாழ்க்கையின் உயர்வும் தாழ்வும் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ளுங்கள் என் தோழமை சில விஷயத்திற்கு நோ சொல்லுங்கள் அது வருவதனால் உங்கள் வீழ்ச்சிக்கு அது காரணமாக இருக்கும் என்றால் நான் ரூமி சொல்லுகின்ற இன்னொரு வார்த்தையை சொல்லிவிட்டு போகிறேன் இது வெறும் பேச்சாக நான் பேசவில்லை சிவகங்கையில் மட்டும் நான் சொல்கிறேன் மற்ற இடங்களில் நான் பேசுவது வேறு இங்கே மட்டும் நான் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் வித்தியாசமான போட்டுக் கொண்டு வருகிறேன் ரூமி இன்னொரு வார்த்தையை சொல்லுகிறேன் முடிந்தால் உங்கள் வீடுகளில் சென்று இரவிலே உங்கள் டைரி குறிப்பில் இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் ஒவ்வொருவரும் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் உன் காரணமாக நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் சந்தேகம் வராதது ஏன் எல்லா தவறுகளும் நடக்கின்றன ஆனால் காரணங்களை அடுத்தவர்கள் மீது சுமத்துகிறோம் இந்த பிழை நடப்பதற்கு என் வாழ்க்கையில் இந்த தோல்வி நடப்பதற்கு ஏதோ ஒரு காரணமாக நான் இருக்கிறேன் என்றைக்கு என்று நான் அந்த காரணங்களின் மீது சந்தேகத்தை எழுப்புகிறேனோ அப்பொழுதுதான் என் வாழ்க்கையில் சில உயர்வுகளை நான் பெற முடியும் நான் இந்த இந்த வார்த்தையை உங்ககிட்ட சொல்றேங்க நான் பல நேரங்களில் இதை பேசி இருக்கிறேன் மிக நுட்பமான விஷயம் நான் சொல்வது இப்ப சமீபத்தில் மேட்ச் பார்த்தீங்களா மூணு சொன்னிய என்ன மேட்ச் கேட்கணுமா இல்லையா ஃபுட்பால் மேட்ச் பார்க்கல கிரிக்கெட் தான் பார்ப்பேன் வேர்ல்டு கப் நடந்துச்சிங்க யாராவது ஒருத்தராவது இருக்கிறீங்களா ஜெயிச்சது எந்த கண்ட்ரி

இந்த இந்த மேட்ச் இருக்குல்ல இந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் மேட்ச்ல அவன் சவுதி அரேபியாவோட தோக்குறான் சவுதி அரேபியா வரவே இல்லை இன்னும் அதுக்கு அதுக்கு ஃபுட்பாலுக்கே அது எந்த புகழும் கிடையாது அதுக்கு அதுக்கிட்ட அர்ஜென்டினா தோக்குது இது ஒரு வீழ்ச்சி எல்லாரும் அவனை கிண்டல் பண்றாங்க அவன் நொந்து போகலையே கடைசியா கப்பா அவன் தானே ஜெயிச்சான் ஏழு கோல் போட்டானு ஒருத்தன் இன்னைக்கு காலையில என் பையன் அனுப்பியிருந்தான் ஒரு ஒரு கிளிப்பிங் ஓடுறாங்க இருபத்தி ஒன்பது கிலோமீட்டருக்கு ஓடுறான் ஜெயிக்கணும்னு முடிவு செஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க ட்ரெயின் அந்த விஷயத்தில் ட்ரெயின் ஆகணும் அவன் ட்ரெயின் ஆனா அவன் ஜெயிச்சான் ஜெயிச்சுட்டு அந்த வேர்ல்ட் கப்பை வாங்கிக்கிட்ட அவன் நின்று கத்துற போட்டோ எல்லாம் புகழ்பெற்ற போட்டோ இல்லை ஒரு போட்டோ புகழ்பெற்ற போட்டோ அதை அவன் பெட்ல போட்டுட்டு மல்லாக்க இப்படி படுத்து தூங்கிட்டு உலக புகழ்பெற்ற போட்டோ வெற்றி என்பது எது தெரியுமா சாதித்த பிறகு நாம் கொண்டாடுவதற்கு பெயர் கொண்டாடுவது என்பது அடுத்த கட்ட நிலைக்கு நம்மை பொறுப்பாக்கி கொள்வதற்காக எடுக்கக்கூடிய ஓய்வுக்கு பெயர் தான் வெற்றி என்று சொல்கிறான் எழவே முடியல அவனுடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கிறேன் அந்த மேட்ச் முடிச்ச உடனே அவன் போய் சேர்ந்த உடனே அடுத்த நாளே அவன் டிரைனிங் ஆரம்பிச்சிட்டான் வயது முப்பத்தி ஏழு இங்க ரொனால்டோ வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களை கொஞ்சம் கூர்ந்து கவனியுங்கள் அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு சில மிக பெரிய பேருண்மைகளை நமக்கு முன்னால் கொண்டு வந்து போடும் பல நேரங்களில் நாம் தோற்கின்ற இடம் எது தெரியுமா நம்முடைய மனதிடம்தான் நாம் தோற்று போகிறோம் நம்முடைய புத்தியிடம் தான் தோற்று போகிறோம் எவரஸ்டினுடைய உச்சத்தை தொட்ட ஜென்சிங் இடம் கேட்டார்கள் நீங்கள் தோற்காமல் போவதற்கு ஏதேனும் சாத்தியக்கூறு நீங்கள் ஜெயிக்காமல் போவதற்கு ஏதேனும் சாத்தியக்கூறுகள் இருந்ததா கேள்வி பாருங்க எப்படி இருக்கு நீ ஜெயிக்காமல் இருப்பதற்கு ஏதேனும் சாத்தியக்கூறுகள் இருந்ததா அவன் சொன்னாங்க ஒரு பதில் நான் உங்களுக்கு மந்திரமாக சொல்லிவிட்டு போகிறேன் அவன் சொன்னா சூழல் ஆக்சஸரீஸ் காற்று எதுவுமே எனக்கு தடையா இல்லை ஒரே ஒரு விஷயத்துக்கு தான் பயந்தேன் மனசு நீ ஜெயிக்க மாட்டேன்னு சொல்லிருமோன்னு நினைச்ச அது எனக்கு சொல்லவே இல்லை அதனால தான் ஜெயிச்சேன்னு மனசு சொல்ல கூடாதுங்க நான் சொன்னேன் தெரியுமா கிளாஸ்குள்ள போன உடனே ஒரு டீச்சர் என்ன பார்த்துட்டு உருப்பட மாட்டேன்பாங்க என்ன பண்ணு தெரியுமா அந்த டீச்சர் ரிட்டையர் ஆகுறதுக்குள்ள அந்த ஸ்கூலுக்கு அந்த காலேஜ்க்கு ரெண்டு இடத்துக்கும் சீஃப் கெஸ்டா போயிட்டு வந்துட்டேன் ஜெயிக்க முடியும் வேற எப்படி ஜெயிக்கிறது திருப்பி திருப்பி சண்டை போடுறதா அவர்களை விளக்குவதா யார் நம்மை தோற்கடிக்கிறார்களோ எந்த உணர்வு நம்மை கீழே தள்ளுகிறதோ அதை ஜெயிப்பதற்கான வழி எவன் ஒருவன் கண்டுபிடிக்கிறானோ அவனும் சிகரம் தொட்ட மனிதனாக இருக்கிறான் இந்த உலகத்தில் யாரையும் நான் திருப்பவும் சொல்லுகிறேன் யாரையும் நீங்கள் அன்னார்ந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை புரிந்து கொள்ளுங்கள் இப்ப நான் உதாரணத்துக்கு எல்லாருக்கிட்டே ஒரு கேள்வியை வீசுறேன் என் பர்சு தொலைஞ்சு போச்சு உங்க முதல் கேள்வி என்னவா இருக்கும் சும்மா பேரன்புல பதில் சொல்லுங்க எங்க தொலைச்சிங்க கண்டுபிடிச்சு தர போறீங்களா பேரன்புல கேட்டிங்க ஓகே பஸ்ல தொலைச்சிட்டேன் என்னப்பா சூப்பர் வெரி குட் அதுதான் கேள்விய பரிசுக்குள்ள எவ்வளவு இருந்துச்சு முப்பது ரூபா என்ன சொல்வீங்க நான் விட முடியாது ஏன்னா பரிசு முப்பதாயிரம் ரூபாய் நமக்கு வேல்யூ பண்ண தெரியலீங்க நமக்கு தெரியல ஒருத்தங்களால என்ன பலன்னு நினைக்கிறோம் அவங்களே பலன் தான் பல பேருக்கு தெரியறதே இல்ல நான் சொல்றேன் லைஃப் இருக்குல்ல வாழ்க்கை இருக்குல்ல இதுவே மகிழ்ச்சியானதுங்க ஒரு தீபாவளியோ ஒரு பொங்கலையோ தேட வேண்டிய அவசியம் கிடையாது ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ தேட வேண்டிய அவசியம் கிடையாது வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்ல இதை விட அற்புதமான விஷயம் வேற என்னவாக இருக்க முடியும் இதோ நான் சொல்லுகிறேன் இதுல ரொம்ப அற்புதமான விஷயத்த சொல்லட்டுமா இன்றைக்கு தேதி ஆறு பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எல்லாரும் வந்து உட்கார்ந்தீங்க நானும் எங்கெல்லாம் பயணம் செய்து உங்களை நாடி நின்றேன் இரண்டு மூன்று மணி நேரமாக நீங்கள் இங்கே காத்திருக்கிறீர்கள் நானும் இங்கே உங்களோடு இருக்கிறேன் நான் சொல்லுகிறேன் இந்த நேரத்தை மறுபடியும் உங்கள் வாழ்நாள் திரும்பி பார்க்குமா உங்களால் பெற முடியுமா பெற முடியாதல்ல நீங்கள் அறிவுக்காக சிந்தனைக்காக அதை தந்து கொண்டிருக்கிறீர்கள் நான் என் சிந்தனையை பகிர்வதற்காக அதை தந்து கொண்டிருக்கிறேன் இந்த இந்த இரண்டும் சந்திக்கின்ற கடவுள் நிகழ்ந்து என்பது ஏதோ ஒரு இடத்தில் இல்லை அவர்கள் நாம் நினைக்கின்றபடி அது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது இதோ வேறு ஒரு அற்புதமான நிகழ்ச்சி இந்த மேடையில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது நம்முடைய மாவட்ட ஆட்சியர் மதுசூதனன் ரெட்டி ஐஏஎஸ் அவர்கள் மேடைக்கு வருகிறார்கள் வாழ்க்கையில் இப்படித்தான் நிகழ்ச்சிகள் நிகழும் ஏதோ ஒன்று நமக்கானது நிகழ்கின்ற பொழுது நாம் அதை மிக முக்கியமானதாக பிடித்து வைத்துக் கொண்டிருக்க வேண்டும் நான் இப்படி சொல்கிறேன் முக்கியமா லேடிஸ்க்கு சொல்றேன் வேணாலும் நடக்க நெவர் கிவ் அப் உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லட்டுமா கழுத்துல கத்தி வைக்கிற அளவுக்குங்க இஸ்மாயில் அவர்களுக்கு கத்தியில கழுத்துல கத்தி வச்சார் இப்ராஹிம் அலைசலாம் அந்த வினாடி வரைக்கும் இறைவனிடம் இருந்து உதவி வரல வெச்சதுக்கு அப்புறமா தான் உதவி வந்தது கடைசி வினாடி எது வேண்டுமானாலும் நடக்கலாம் கடைசி வினாடியில் எந்த மாற்றம் வேண்டுமானாலும் நிகழலாம் நெவர் கிவ் அப் டைம் அவ்வளவு சாதாரணமா நினைக்காதீங்க அடுத்து சொல்கிறேன் தலைகரி சமைக்கும் வரைக்கும் தலைகரி சமைக்கும் வரைக்கும் சிறு தொண்டருக்கு வந்தவன் சிவன் என்று தெரியாது சும்மாவா உடம்பெல்லாம் அறுத்து போட்டாங்க சமைச்சு கொடுத்துட்டாங்க வந்த சிவன் தலைகரி கேட்டான் திருவெங்காட்டு நங்க போய் தலைகரி சமைச்சிட்டு வந்தாங்கங்க அது வரைக்கும் சிவன் என்று அவனுக்கு அவங்களுக்கு தெரியாது அப்படித்தான் நிகழும் வாழ்க்கை நெருப்பில் இறங்கும் வரைக்கும் சீதைக்கு தெரியாதுங்க இது அணைஞ்சு போகும் அவள் புகழ் பரவும் இந்த வினாடி கடைசி வினாடி நானும் கடைசி வினாடிகளை விட்டு கொடுப்பது இல்லை இப்ப நாம எல்லாருமே இங்க நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க மேடையில் சில காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன இந்த காட்டில் சில புல்லாங்குழல் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றன பல மூங்கில்கள் அதை பார்த்து கொண்டிருக்கின்றன நினைச்சு பாருங்க அரேஞ்ச்மெண்ட் ஏதேனும் நடக்கிறதுனால நமக்கு என்ன ஏதோ நான் வைத்தால கத்திக்கிட்டு இருக்கிறேன் நான் சொல்லுகின்ற ஏதோ ஒரு சொல் நான் இப்ப சொன்னேன் இல்லையா கைய தூக்கி கடைசியா கிருஷ்ணான்னு சொல்லும்போது போது தானே கிருஷ்ணன் வந்தான் அது வரைக்கும் புடவைய கை வச்சுட்டான மேல கிருஷ்ணான் அப்புறமா தானே கத்துனா கடைசி வினாடியில கிடைக்கும் விஷயங்கள் நான் நான் ரொம்ப நுட்பமாக இதை சொல்லுகிறேன் சிலுவையில் அறையப்பட்டு இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்று இறுதி மூச்சை அவர் அடக்குனதுக்கு பிறகுதான் அவர் உயிர் தெழுந்தார் கிடைக்கும் வாழ்க்கை சில வாய்ப்புகளை நமக்கு தரும் அந்த வாய்ப்புகள் நமக்கு வருகின்ற பொழுது அதை மிக நுட்பமாக நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும் பெற்றோர்கள் இருக்கிறீர்கள் குழந்தைகளை இங்கே அழைத்து வந்திருக்கிறீர்கள் உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் குழந்தைகளிடம் பேசுகின்ற பொழுது கவனமாக பேசுங்கள் ஆண்கள் இருக்கிறீர்கள் ஆண்களுக்கு சொல்லுகிறேன் இறைவனிடத்தில் வேட்கை நடத்துகின்ற பொழுது கொஞ்சம் கவனமாக வேட்கை நடத்துங்கள் என்ன கேப்பீங்க சாமி கிட்ட என் பொண்டாட்டி பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணும் மகிழ்ச்சியா இருக்கணும் கேட்காதீங்க இனிமேல் அப்படி ஏன்னா நீங்க வெறுப்பாகிற அளவுக்கு அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க கேட்கற கேள்வி தெளிவா கேளுங்க நான் ஆன்ம மகிழ்வு அடைகின்ற அளவிற்கு அறம் சார்ந்து என் மனைவியும் மக்களும் மகிழ்ச்சியோடு இருக்க அருள் செய்வா இறைவான்னு டீடைலா கேளு பல நேரங்கள் நமக்கு டீடைலா கேட்கவே தெரியாது எல்லாரும் சொல்றங்கறதனால சொல்றோம் எங்க அண்ணன் என்கிட்ட சொன்னான் salam சொல்றோம்ல முஸ்லிம்கள் அசலாம் வலைக்கும் என்ன பார்த்தோம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என் அண்ணன் கிட்ட இதே மாதிரி டுக்குனு கொட்டி சொன்னா நீ பெரிய டக்கரான்னு கேட்டான் ஏன்னா அப்படி கேக்குற நீ சாந்தியும் சமாதான உண்டாயிருமா அப்ப அது என்னது நீ எனக்கு முன்னால் இருக்கின்றவரிடத்தில் சொல்லுகின்ற சொல் அது அல்ல அது இறைவனிடத்தில் சொல்லுகிறாய் யா அல்ல நான் சந்திக்க இந்த நபரின் மீது நீ தயவு செய்து உன் வல்ல சாந்தியையும் சமாதானத்தையும் கொடுப்பாயாக என்று நான் இறைவனிடத்தில் நடத்தும் இறைவேற்கை தவிர எனக்கு முன்னால் நின்று பேசுகிறவர்களிடம் நான் பேசுகின்ற சொல் அது அல்ல இந்த புரிதல் நமக்கு இருந்தால் சொல் எவ்வளவு கவனமாக வரும் பல நேரங்களில் நான் பார்க்கிறேன் சொல்லிலே நமக்கு கவனம் இல்லை நம் வாழ்க்கையில் சில விஷயங்களை ஜெயிப்பதற்கு நமக்கு தெரிய இல்லை நான் ஒரு விஷயத்தை சொல்றேங்க ஐம்பத்தி எட்டு மார்க் தாங்க வாங்கின செகண்ட் கிளாஸ் தான் என்னுடைய என்னுடைய பிஏ ஆனா யூஜிசி இது எம்ஏ ஜாயின் பண்றதுக்கு பிப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்தா போதும் எம்ஏ ஜாயின் பண்ணிட்டேன் எம்ஏல ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாங்கிட்டேன் யூஜிசி க்ளியர் பண்ணிட்டேன் பிஹெச்டி முடிச்சுட்டேன் நான் வந்து ஒன்று ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாங்குகிற பொண்ணு கிடையாது சார் சுமாராக படிக்கிற பொண்ணு டென்த்து ரேங்க்கு பல நேரங்களில் ஒன்று ரெண்டில் ஃபெயில் ஆயிடுவேன் சார் மேக்ஸில் ஃபெயில் ஆயிடுவேன் மறுபடியும் படித்து பாஸ் பண்ணிவிடுவேன் ஆனால் ஒரு விஷயம் தெரியும் ஒரு விஷயம் புத்தியில் போயிடுச்சு ஃபெயிலானா நீ வாங்குகிற சர்டிஃபிகேட்டால் நாக்க கூட வழிக்க முடியாது பாஸ் பண்ணால் ஒழுக்கமா அடுத்த மரியாதை செஞ்சு உன்னுடைய சர்டிஃபிகேட்க்கு ஒரு மரியாதை கிடைக்கும் இது புரிஞ்சிருச்சு மனசுல ஸ்போர்ட்ஸ்க்கு போனாலும் பேச்சு போட்டிக்கு போனாலும் எங்க போனாலும் அந்த ஃபைனல் எக்ஸாம்ல மட்டும் மாட்டேன் படிச்சிருவேன் இப்போ இது படிச்சிட்டதுனால என்ன நடந்தது தெரியுமா எம்எஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் படிச்சு யூஜிசி க்ளியர் பண்ணி எம்எஸ்சி பிசிக்ஸ் படிச்சு யூஜிசி க்ளியர் பண்ணி பிஹெச்டி முடிச்சு மிகப்பெரிய ஆளுமையா வந்து உக்காந்து எனக்கும் ஒரே சம்பளம் தான் அவங்களுக்கு வேற சம்பளம் எனக்கு வேற சம்பளம் கிடையாது எதை படிக்கிறோம் என்பதல்ல அதை எப்படி படிக்கிறோம் எங்க கொண்டு போய் நிறுத்துறோம் இது வரைக்கும்ங்க எனக்கு ஒரு திமிர் உண்டு அந்த திமிர் என்ன தெரியுமா என் நேசம் என் பேரன்பு என் அறிவின் மீது எனக்கு இருக்கும் நாட்டம் என் தேடல் என் ஒழுக்கம் இதன் மீது எனக்கு திமிர் உண்டு இந்த திமர்ல நான் இந்த ஒரு விஷயத்தை வாசிக்கிறேன்ல அது என்னை வேறு வேறு திசைக்கு எடுத்துட்டு போகுது உதாரணமா சொல்றேன் இதுவரைக்கும் நான் முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு பயணம் செய்திருக்கிறேன் இத நிறைய இடத்துல நான் வந்து ரெக்கார்ட் பண்ணிருக்கிறேன் ஒரு டிக்கெட் கூட என் சொந்த காசுல வாங்கினது இல்லை இப்போ கூட ஃப்ளைட் டிக்கெட் போட்டது மதுசூதனன் ரெட்டி சார் தான் கிடைக்கும் உயர்வுகள் கிடைக்கும் எப்பொழுது நீங்கள் ஒன்றை வேண்டும் என்று எழுந்து நிற்கின்ற பொழுது ரூமி சொல்ற அதே வார்த்தையை சொல்லுகிறேன் எப்படி புரிந்து கொள்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது ரூமி சொல்வான் கொய்யா மரத்தில் இருந்து இறங்கு நாம் நன்றாக காய்த்து தொங்குகின்ற கொய்யா மரத்தின் மீது உட்கார்ந்து கொண்டு கொய்யா பழங்களை சாப்பிட்டுக் கொண்டு நான் உயரமாக இருக்கிறேன் இதுதான் நான் பார்க்கும் உலகம் என்று நினைக்காதே முதலில் யூ லூஸ் யுவர் கம்ஃபர்ட் இறங்கு முதல்ல கீழே உன் புரிதல்களை உன்னுடைய விஷயங்களை முதல்ல எம்டி ஆக்கு பல இடங்களில் நாம எம்டி நம்முடைய மனதை நான் ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லிட்டு போறேன் கவனத்தை சிதறடிக்காமல் இருக்கின்ற பொழுது உங்களுக்கான உயரம் உங்களுக்கு சாத்தியமாகும் கவனத்தை மட்டும் சிதற விடாதீங்க எது நடக்கட்டும் என்ன கான்சென்ட்ரேஷனுக்கு வந்தீங்களோ எந்த விஷயத்துக்கு வந்தீங்களோ அதுல கவனமா இருங்க இன்னைக்கு நிறைவு நாள் இன்னைக்கு சொல்லி பிரயோஜனம் இல்லை இதை மனசுல வச்சுக்கோங்க வந்த உடனே புக் வாங்காதீங்க சுத்தி பாருங்க ப்ராஸ்பெக்டஸ கலெக்ட் பண்ணுங்க டிக் பண்ணுங்க பொருளாதாரத்தை பார்த்துக்கோங்க எல்லாவற்றையும் படித்து முடித்து விடுங்க எதை வாங்குகிறீர்களோ அதை படியுங்களேன் படித்து முடிப்பது என்பது எதையும் அது நம்மை விட்டு போதும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஒன்றை நாம் ஒரு பொருளை நாம் பயன்படுத்துகிறோமா ஒரு பென்சில ஒரு பேனாவும் கூட பயன்படுத்துறது இல்லையே முழுமையாக ஒன்றை பயன்படுத்துவது நான் நாலு சொன்ன அஞ்சு சொல்றேன் அஞ்சு லேயர் வாழ்ந்துட்டு போயிடுவோம் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் நிறைய பேர் செகண்ட் லேயர் கூட போறது இல்ல ஜெயிக்கிறதுக்கான வழி ஃபைவ் லேயர்ஸ் ஃபர்ஸ்ட் என்ன லேயர் தெரியுமா காலையில எட்டு மணி ஒன்பது மணி பத்து மணிக்கு வெளியில போறீங்களா சம்பாதிக்க திரும்பி வீட்டுக்கு வரீங்களா அதுதான் ஃபஸ்ட்டு லேயர் ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் இருபதாயிரம் பத்தாயிரம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறோம்ல அதோட வாழ்க்கை முடிஞ்சு போயிடுது செகண்ட் லேயர் ஒன்று இருக்கு அதுக்கு தான் இந்த மீட்டிங் எல்லாம் ஃபேமிலி கனெக்டடாக இருங்க ஃபேமிலியில் கான்டாக்டில் இருக்கிறீங்க என்ன பொண்டாட்டி புருஷன் தெரியும் என்ன தெரியுமா அவள் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் அவர் காலையிலிருந்து இரவு வரைக்கும் அந்த பெண்கள் ஆண்கள் காலையிலிருந்து இரவு வரைக்கும் என்ன வேலைகள் செய்கிறார்கள் என்பதிலே கனெக்டடா இருக்கிறது கனெக்டா இருக்கிறீங்களா இருங்க கொஞ்சம் ரசனையோடு இருங்கள் ரசனை இல்லாம போயிடுச்சு இன்னைக்கு ரசனை கீழே போயிருக்கிறோம் அதனால் தான் தவறான விஷயங்கள் சமூகத்தில் தலை தூக்குகின்றன ரசனையோட இருங்க நாலாவது லேயர் கொஞ்சம் நமக்காகவே அழுதை நிறுத்தி விட்டு அடுத்தவர்களுக்காகவும் அழத் கனெக்ஷன் இருக்கட்டும் எங்க ஐயா சொல்வார் பாலராவாயர் பர்வீன் ஏன் தெரியுமா எல்லா மசூதிகள்லயும் சர்ச் கோயில்லையும் பிச்சைக்காரன் வெளியில உட்காந்துருக்கான் ஏன் சார் உள்ள ஓவர் கிரௌடுடா அப்படிம்பாரு கோயிலுக்கு போறதே இது குடு அது குடு இது குடு அது குடு நீ கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும் இன்னும் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம் சொல்லலாமா இல்லையா இறைவன் கொடுத்திருக்கிறானா இல்லையா என் தேவை என்ன என்று படைத்த உனக்கு தெரியும் என் அவசரத்தில் அழுது புலம்பி உன் அருளில் என்ன குறையும் பேசுங்கள போய் சாமி சாமிகிட்ட பேசுறோமா இறைவனிடத்தில் பேசுவது ஃபிப்த் லேயர் இந்த ஃபிப்த் லேயரோட வாங்க சிக்ஸ்த்துன்னு ஒண்ணு சொன்னேன் இல்லையா இந்த சிக்ஸ் சொல்லிட்டு போய் உட்கார்ற எனக்கான நேரம் நிறைவடைகிறது ஆறு விஷயத்தை சொல்ற இங்க இருக்கிற எல்லாருக்கும் எனக்கும் சேர்த்து மேடைவர்களையும் சேர்த்து இந்த பேச்சை கேட்கின்ற எல்லோருக்கும் சேர்த்து சொல்லுகிறேன் கைகள் முதலில் சுத்தமாக இருக்கட்டும் கிளீன் ஹேண்ட் ஹார்ட் இதயத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள் மூன்று மைல்ட் டங் இதமாக பேசுங்கள் உடலில் இருந்து வெளியேறும் எல்லாம் நாற்றமுடையவைதான் முன்னால் இருக்கின்ற மனிதரின் உதடுகளில் ஒரு புன்னகையை வரவழைக்க முடியும் என்றால் அது சொல் அழகாக பேசலாம் யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை யாவிற்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி யாவருக்குமாம் பிறருக்கு இன்சொல் தானே திருமந்திரம் நல்ல சொல் மைல்டு டங் விழிப்புணர்வோடு கூடிய புத்தி வாய்ஸ் விஷன் மிக நீண்ட தீர்க்கமான தரிசன பார்வை தள்ளாடாத கால்கள் கால்கள் தள்ளாடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் இங்க இங்க தடுமாறும் கால்கள் ஆறு விஷயங்களை கைப்படுத்திக் கொள்ளுங்கள் மறுபடியும் சொல்கிறேன் சிகரம் என்பது யாரோ ஒருவன் தொட்ட சிகரத்தை உயரத்தை தொடுவது அல்ல என் உயரத்தின் எல்லையை நானே தொட்டால் நான் சிகரம் தொட்ட மனிதராக மற்றவர்களால் பார்க்கப்படுகிறேன் வாருங்கள் நம்முடைய சிகரம் என்பது அடுத்தவர்கள் சிகரம் இல்லை என்பதனை உணர்ந்து கொள்வோம் இந்த வாழ்க்கை என்பது ஒரு கொஸ்டின் பேப்பருங்க அவருக்கு இருக்கிற கொஸ்டின் எனக்கு இல்லைங்க அதனால காப்பி அடிக்காதீங்க என் வாழ்க்கை வேற என் முகம் வேறு என் சுவாசம் வேறு என் சிந்தனை வேறு அதனால் யாரையும் போல் ஹிட்லர் சொல்கிறான் டோன்ட் கம்பேர் யுவர் செல்ஃப் வித் எனிபடி இட்ஸ் அ கிரேட்டஸ்ட் இன்சல்ட் ஃபார் யுவர் ஓன் யாரோடும் உங்களை நீங்கள் ஒப்புமை செய்து கொள்ளாதீர்கள் என்கிட்ட வந்து கேட்டாங்க என் குழந்தை ஆசீர்வாதம் பண்ணுங்க உங்களை மாதிரியே பேசணும் எதுக்கு என்ன மாதிரி பேசணும் என்ன மாதிரி தான் நான் பேசுறேன்ல அது அது மாதிரி பேசிட்டோம் நான் யார மாதிரியும் பேசுறேன்னா இல்ல இல்ல இறைவன் பூமியில் குப்பைகளை எரிவதில்லை எல்லோருக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது வாழ்கின்ற காலங்கள் மகத்தானவை குழந்தைகளை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள் நல்ல கதைகளை அவர்களுக்கு சொல்லுங்கள் இந்த தேசம் இந்த பூமி கதைகளால் நிறைந்த பூமி என் தாய் என்னை மடியில் படுக்க வைத்துக் கொண்டிருந்தாள் ஆனால் அவள் உட்கார்ந்திருந்தது கிழிந்த பாயில் அவள் பறக்கும் கம்பளங்களைப் பற்றிதான் எனக்கு கதை சொன்னாள் ஒருபோதும் அவள் கதைகளில் கிழிந்த பாய்கள் வந்ததே இல்லை அதனால் தான் நான் பறக்கும் கம்பளங்களில் இன்றைக்கு பறந்து கொண்டிருக்கிறேன் வாழ்க்கை அற்புதமானது அதை அழகாக்கிக் கொள்வது நம் கையில்தான் இருக்கிறது என்று சொல்லி உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன்